இந்த ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பு கோவையிலே நடந்த ஒரு மிக மோசமான கொடுமையான நிகழ்வு. ஒரு கல்லூரி மாணவியும் ஒரு ஆண் நண்பரும் ஒரு காரிலே பேசிக் கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் அந்த ஆண் நண்பரை அடித்து கீழே தள்ளிவிட்டு காரிலே இருந்த அந்த மாணவியை கடத்தி சென்று ஒரு புதருக்குள் மாறி மாறி வன்கொடுமை செய்த, பாலியல் வன்கொடுமை செய்த செய்தி ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வந்தது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு திமுக இருக்கின்ற திரு ஆர்.எஸ்.பாரதி ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். மாலை மலரிலே பார்த்தேன், மாலை முரசில் படித்தலே பார்த்தேன். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு தவறான செய்தியை பரப்பி வருகிறார் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, அயோக்கியத்தனமான வார்த்தையை பேசுறான்னு சொல்றார். திரு ஆர்.எஸ்.பாரதி அவர்களே, உங்களுக்கு வயது முதிர்ந்து விட்டது, புத்தி சரியாக இல்லை என்றுதான் கருதுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனை பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றது என்ற செய்தியை உங்களுடைய அமைச்சரே தூத்துக்குடியிலே பேசியிருக்கின்றார். கொஞ்சம் நஞ்சமல்ல, அவ்வளவு வன்கொடுமைகள் நடந்திருக்கின்றன. இதை புள்ளி விவரத்தோடு நாங்கள் குறிப்பிடுகிறோம். அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்களுக்கு போக்சோ சட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 104 கோடி நிவாரணம் வழங்கப்பட்டதாக பெருமையாக சொல்கின்றார். அமைச்சர் அவர்களே, பாலியல் வன்கொடுமை போக்சோ சட்டம் வராத அளவிற்கு தடுத்து நிறுத்தினால் பெருமை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதனால் அது நன்மையாகிவிடாது. ஒரு பாதிப்புக்கு இல்லாமல் மக்களை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், சிறுமிகளை பாதுகாக்க வேண்டும். அதுதான் அதிமுக ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சமூகத்துறை அமைச்சர் அவர்கள் அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். 6999 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார். அதற்கு 104 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார். ஒரு ஆட்சி பொறுப்பேற்று 4.5 ஆண்டு காலத்தில் 6999 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்டிருக்கின்றால் ஒரு ஆட்சி, அது ஒரு கேடுகட்ட ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு ஆட்சி, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி. அப்படி ஒரு மோசமான நிகழ்வு இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை நாம் எண்ணி வேதனைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை சர்வதாரணமாக நடக்குது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிராமத்திலிருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை இல்லாத இடமே இல்லை, கஞ்சா இல்லாத இடமே இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடப்பது என்று சொன்னால் அதற்கு இந்த கஞ்சா போதை ஆசாமிகளால் தான் நடக்குது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நான் பலமுறை சட்டமன்றத்திலே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே நான் குரல் கொடுத்தேன். ஆனால் இன்றைய முதலமைச்சர் அதுக்கெல்லாம் கவனம் செலுத்தவில்லை. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அன்றாட செய்திகள் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வருகின்ற செய்தி, இத்தனை கிலோ இத்தனை டன் கஞ்சா கைப்பற்றப்பட்டது என்ற செய்தி தான் வந்து கொண்டு இருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்திலே போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே உருவாக்கப்பட்டு விட்டது, உருவாகிவிட்டது. ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி, இந்த போதைப் பொருள் ஆசாமியால் தான் இவ்வளவு கொடூர நிகழ்வுகள் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. அதை தடுப்பதற்கு திராணியற்ற முதலமைச்சர், காவல்துறையை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பிரதான எதிர்க்கட்சி சொல்கின்ற பொழுது அந்த கருத்தை உள்வாங்கி இதை எப்படி தடுத்து நிறுத்துவது, அதற்கு என்ன உண்டான நடவடிக்கை எடுக்குது என்று ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ஒரு சிறந்த முதலமைச்சர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.